அண்ணா வாங்க, லெமன் ஜூஸ் குடிக்கலாம்.
ம் லெமன் ஜூஸ் வேண்டாம்பா, நான் வேணா இந்த இதை எடுத்துக்கிடுறேன்.
எவ்வளவு வெளியில எவ்வளவு வெயிலா இருக்கு, லெமன் ஜூஸ் குடிக்கணான்றீங்க.
சரி,
லெமன் ஜூஸ் ரொம்ப நல்லதுண்ணா உடம்புக்கு.
ஆ, உனக்கு ஜூஸ் வேணா குடி, ஆனா அந்த உடம்புக்கு நல்லது வைக்கிறதுனா லெமன் ஜூஸை சொல்லாத என்ன.
தினம் ரெண்டு பேப்பர் ரோஸ்ட் சாப்பிட்டோம்னா லிவருக்கு ரொம்ப நல்லது.
யோ, பேப்பர் ரோஸ்ட் வேணா கேட்டு வாங்கி சாப்பிடு. ஆமா, லிவர் நல்லதுன்னு எவன் சொன்னது?
ம் லெமன் ஜூஸ் குடிச்சா எவ்வளோ பிரச்சனை வரும் தெரியுமா?
என் ஃப்ரெண்டுலாம் டெய்லி தானே குடிக்கிறான்.
அப்படியா?
ஆமா, ஆ நானும் குடிப்பேனே.
டெய்லி லெமன் ஜூஸ் குடிக்கிறியா? சரி, டெய்லி லெமன் ஜூஸ் குடிச்சா என்ன ஆகுன்னு உனக்கு ஒரு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கணுமா?
சொல்லுங்க.
இருக்கும்போது டெய்லி லெமன் ஜூஸ் குடிக்கிறேங்கிற
உடம்புக்கு ரொம்ப நல்லதுண்ணா லெமன் ஜூஸ்.
அப்படி கிடையாது தம்பி. டெய்லி லெமன் ஜூஸ் குடிச்சோம்னா aanmai kuraivu ஏற்படும் தெரியுமா உனக்கு?
ஐயா, இது யாரும் சொல்லவே இல்லையே.
ம் ஆ நல்லா புரிஞ்சுக்கோ. இனிமே இந்த மாதிரி லெமன் ஜூஸ் குடிக்கிறத அவாய்ட் பண்ணிடு. என்னைக்காவது ஒரு நாள் குடிச்சா பரவாயில்ல, ஆனா டெய்லி லெமன் ஜூஸ் குடிச்சீங்கன்னா aanmai kuraivu ஏற்படும். லெமன் ஜூஸ் குடிங்க, வேண்டான்னு சொல்லலை. அதை மாசத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ எடுத்துக்கோங்க. ரெகுலரா அதை எடுத்துக்கிடாதீங்க. அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆண்களுக்கு விந்து நீர்த்து போற ப்ராப்ளம் வரும். அதனால தான் சொல்றேன், அதை ரொம்ப ரெகுலராக எடுத்துக்கிடாம என்னைக்காவது ஒரு நாள் குடிங்க, அது உடம்புக்கு நல்லது. இதை நான் சொல்லலைங்க, சித்தர்கள் விந்து கட்டுதல் பயிற்சியில இருந்து வெளியில வர்றதுக்காக அந்த விந்து நீர்த்து போறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த லெமன் ஜூஸ் தான் அவங்க பருகுறாங்க. இப்ப இன்னொரு தகவலையும் சொல்றேன், இந்த லெமன் ஜூஸோட அதோட விதையும் சேர்த்து போட்டு அரைச்சு கொடுப்பாங்க. அது கொடிய விஷங்க, அதை முற்றிலும் நீங்க அவாய்ட் பண்ணிடணும். அதுக்கு வெறும் லெமன் ஜூஸை எப்பமாவது ஒருத்தர் குடிங்க, அது உடம்புக்கு நல்லது. இப்ப புரியுதா நான் ஏன் உங்களுக்கு நான் குடிக்கக்கூடாதுன்னு சொல்றேன்னு? அதனால தயவு செய்து இந்த லெமன் ஜூஸை ரெகுலர் எடுத்துக்கிடாம எப்பமாவது ஒரு ட்ரிப் எடுத்துக்கிடுங்க. இனிமேலாவது இந்த லெமன் ஜூஸை குடிக்காத, பார்த்துக்கோ, உடம்பு பார்த்துக்க தம்பி.
ஐயோ, லெமன் ஜூஸ் குடிக்க மாட்டேன் நானு.
மேலும் பல தகவலுடன் தொடர்ந்து தெளிவுறுவோம். எங்களோடு இணைந்திருங்கள்.